ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள், விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை 12 ராசிக்கு காணவிருக்கிறோம். தமிழ் மாதங்கள் மொத்தம் 60. அந்த வரிசையில் 39வது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வருது. இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும்பொழுது நிறைய நன்மையும் தீமையும் பலன்களாக தராங்க. இந்த விசுவாவசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும். கோடை மழை நன்கு பொழியும். காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க. தங்கம் வெள்ளி விலைகள் மேலும் ஏறும். பங்கு வர்த்தக விலைகள் கட்டுக்குள் இருக்கும். விவசாயம் செழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வருடம் விரயம் கம்மியாக இருக்குது. அதனால் எல்லாருக்கிட்டேயும் சேமிப்புகள் அதிகமாகும். இவ்வருடத்தில் மருத்துவ செலவுகள் அதிகமாகும். ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு ஜாஸ்தியாக இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை, முழங்கால் மூட்டு வலி, ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமான கோளாறு, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவில் நிறைய நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்வது, உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது, கழிவு முதல்ல வெளியே போகுதா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அதே போல் கொள்ளு, நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா சமையலில் சேர்த்துக்குவது, இயற்கை காய்கறி உணவுகளை அதிகம் சாப்பிடுவது, புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவானும், கன்னியில் கேது பகவானும், புதன் சனி சுக்கிரன் ராகு இவங்கெல்லாம் மீனத்தில் உதயமாகறாங்க. இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம். தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம். அன்பர்கள் இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம். மேஷராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மேஷராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசி. எதையும் ஒரு துவங்கணும் அப்படின்னா அந்த மேஷம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி 4, பரணி 4, உங்களுக்கு கார்த்திகை 1. இந்த வருடம் மேஷராசிக்கு அதி அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லியாச்சு. தொழிலில் மிகப்பெரிய உயர்வை எட்ட வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி வெளியில் வரும்பொழுது தொழிலுக்கு செய்யும் தொழிலை தெய்வம்னு சொல்லிட்டு தொழிலில் அதீத பக்தி, நம்மளுக்கு பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு இதோட வந்து நடந்து கொள்ளும் பொழுது தொழிலுக்காக எவ்வளோக்கு அவ்வளவு சிறப்பான முயற்சிகளை போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ஒரு அசாதாரண வெற்றி இருக்கும். தொழிலுக்காக ஒரு இடமாற்றம், ஒரு தொழிலுக்கான ஒரு பயணம், தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் அதிகமாக காணப்படும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு 3 கேட்டகரியில் வருவார். ஏழரை சனியினாக இருப்பதனால ஃபஸ்ட்டு ரவுண்டுனா உங்களுக்கு டெஸ்டிங் டைமு, செகண்ட் ரவுண்டுனா நல்லா துணிஞ்சு களமிறங்கி வெற்றி வாய்ப்பை உரித்தாக்கி கொள்ளணும். இதே வந்து ஒரு தேர்ட் ரவுண்டாக இருக்குதுன்னா எது மேலேயுமே ரொம்ப பற்று இல்லாமல் உங்களை நீங்களே வந்து பார்த்து கொண்டு உங்களுடைய வாழ்நாளை வந்து அப்படியே வந்து லாவகமாக கடந்து வந்துடணும், பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல். அப்படி இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து இந்த ராகுடைய நட்சத்திரங்கள், அதே போல் நம்மளுக்கு ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், அதே போல் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள்லாம் கொஞ்சம் இப்போ ஒரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ராகு கேது நட்சத்திரத்தையே பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா, கேது கூட இல்லை ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி ஏதாவது ஒரு அது புத்தி அந்தரமோ நடத்துது, இல்லை இந்த தசா புத்திகளே நடத்துகிறாங்க, சனி ராகு செவ்வாய் கேது இவங்கெல்லாம் வந்து மாறி அப்படியே ராகு புத்தி, சனி ராகு புத்தி, சனி செவ்வாய் அந்தர புத்தி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் இருக்கணும். எப்போ வந்து மேஷம் ஒரு தொடர்ந்து 1 மணி நேரம் உங்கள் உடலுக்காக ஒரு உடற்பயிற்சியோ, அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு டான்ஸ் கூட ஆடலாம்னு நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ ஒரு எந்துவாக ஒரு டான்ஸ் ஆடுறது, மெடிடேஷன் யோகாவில் வந்து சிறப்பாக உங்களை வந்து புகுத்தி கொள்ளும்பொழுது இந்த வருடம் ரொம்ப அருமையாக இருக்கும். தொழிலில் வந்து மிக அசாதாரண வெற்றியெல்லாம் பெற்றுடுவீங்க. இப்போ தொழிலை வந்து ரொம்ப ஏதாவது ஒரு பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நடக்கலைன்னா விட்டுடணும். அது தொழில் அப்படியே வந்து நானே செய்வேன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. 4 பேருக்கு வந்து பகிர்ந்தளித்து அந்த தொழிலை வந்து விட்டு கொடுத்து போகும்பொழுது மேஷம் மிக மேன்மையான வெற்றியை பெறும்னு சொல்லலாம். ஒவ்வொரு வரவு செலவுகளையும் திட்டமிட்டு செலவு பண்ண வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் உங்களை வந்து உங்களோட ரொட்டீன் லைஃப் பாதிக்காத அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செயல்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான ஒரு நியமனங்களை வகுத்து கொள்ளுங்க. ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு காலையில் எழுந்து நைட்டு முடிகிற வரைக்கும் உங்களுடைய ஷெட்யூல் என்னன்னு சொல்லிட்டு ஒரு டைம் கிளாக் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, நம்ம உடம்பே வந்து ஒரு டைம் கிளாக் தான், அதை மைண்டில் செட் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து இது பண்ணிடும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் பேக் பெயின், அதே போல் நம்மளுக்கு முதுகு தண்டவனம், ஸ்பைனல் கார்டு, அதே போல் சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், முழங்கால் மூட்டுக்கு கீழ் உள்ள பாகங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷம் எதில் கவனம்னா உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதே போல் வார்த்தைகள் தேவையில்லாமல் கமிட்மெண்ட்டு, தேவையில்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சொந்தக்காரங்க தான் கொடுத்துட்டேன், என் ஃப்ரெண்டு கேட்டான் கொடுத்துட்டேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எதிர்பாராத செலவுகள்லாம் ஏற்பட்டுடும். நம்ம ஒரு விஷயம் நல்லதுன்னு நினச்சிட்டு போயிடுவோம், தசாபுதியே சிறப்பு இல்லைன்னா வேறு மாதிரி கூட அங்கே ஹேண்டில் பண்ணுற மாதிரி வந்துடும். இந்த காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்குமே இந்த வருடம் பிறந்து உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வைகாசி மாதத்தில் இருந்து கொஞ்சம் குரு வந்துட்ட பிறகு உங்களுக்கு ரொம்ப அருமையான, உங்களுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரச்சனை அப்படிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ந்து உங்கள் குடும்பங்களில் ஒரு இணக்கம் ஏற்படுது. இல்லை திருமணமே தடைப்படுது அப்படின்னாலும் இந்த காலகட்டம் ஒரு திருமணம் வந்து உங்களுக்கு நடைபெறுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்களுடைய ஒரு அன்பு அனுசரணை இதெல்லாம் வந்து கிடைத்து அவங்களுடைய சமத்தோடு முடிச்சிருவீங்க. புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டம் அதுக்காக ஒரு வைத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைப்பது. இல்லை நீங்கள் வந்து ஒரு மருத்துவம்லாம் மேற்கொண்டீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப வந்து சிறப்பாக அதெல்லாம் சக்ஸஸ் கொடுப்பது. இப்போயே உங்களுக்கு அந்த விந்தணுலாம் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சக்தியாக இருக்காது, அது விந்தணு குறைபாடாக இருக்குது, நீர்த்து போயிடுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த கவுண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்வாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து சரியாகி ரொம்ப எந்துவாக இருக்கும். நல்ல ஒரு லாபம் உண்டு. பல தொழிலில் ஒரு நல்ல லாபம் வந்து பெருகும். லாபம் பெருகுன்னா என்ன, அப்போ தொழில் நல்லாயிருக்கும். தொழில் பெருகணும்னா என்ன, நம்ம வந்து உழைப்பை அதிகம் வந்து நம்ம எஃபர்ட் போடணும். வேலை மாற்றம், எந்த வேலையும் மாற்றிக்கொள்ளலாம். தொழிலில் பலவித மாற்றங்கள் உண்டுன்னா பொருளுக்காக ஒரு வெளியூர் பிரயாணத்தில் இருந்தாலும் சொல்ல வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் எல்லாமே நடக்கும். லைஃப்பில் செட்டில் ஆக போகிறேன்னு காலத்தை கடத்துறீங்கன்னா இன்னும் 12 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் நடக்கும். அதனால் பார்த்து கொள்ளணும். அனைத்து விதமான வண்டி வாகன யோகத்திலிருந்து பழசை கொடுத்து புதுசை மாற்றுறதுலேருந்து எல்லாமே சரியான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் பாக்கியத்தை நோக்கி நம்ம வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா உழைப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. முயற்சி, பயிற்சி, மகிழ்ச்சி. இந்த வருடம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ சென்று வழிபட்டு வரும்பொழுது நிறைய தான தர்ம காரியங்கள், சேரிட்டி. மாதத்தில் எப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மாதத்தில் எப்படி வந்து ஒரு மளிகை சாமானுக்கு வந்து நம்ம ஒதுக்குறோமோ அந்த மாதிரி நம்ம தான தர்ம காரியங்களுக்கு ஒரு பங்கு ஒதுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய பட்ஜெட்டில் வந்து மற்ற இடங்களுக்கு மற்ற செலவுகளுக்கு இடம் பெறும்பொழுது மிகப்பெரிய உயர்வை வந்து மேஷம் பெறும். ஏன்னா சுக்கிரன் அதுக்கு 2 7க்குரியது. நல்லா குடும்பம் அமையணும், வருமானம் அமையணும், தனம் குடும்பம் வாக்கு செயல் பண்ணோம், சமுதாயத்தில் ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தோடு நல்லா ஒரு சர்வைவல் பண்ணோம், ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு இது இந்த தான தர்மம் ஒரு ட்ரஸ்ட் மூலியமாகவும் செய்யலாம், இல்லை இவங்களே போய் செய்யலாம். இதெல்லாம் செய்ய முடியலன்னா இறங்கி சமுதாயத்தில் ஒரு துப்புரவு தூய்மையான பணியாளர்களுக்கு உதவிகளை செய்வது, நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு உதவிகளை செய்வது, அவங்க வாழ்வாதாரம் மேம்படுவ உதவுவது, வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து நம்ம உதவுவது, அதுவெல்லாம் எங்களுக்கு வச்சு பார்க்க முடியாது, எங்களுக்கு வளர்க்க முடியாதுன்னாங்க அந்த ட்ரஸ்ட்டுங்களுக்கு கொடுத்து வருவது. பசுமாட்டுக்கு அடிமாடாக போகக்கூடிய பசுமாடு இருக்கு இல்லையா, அந்த பசுமாட்டுக்கு தேவையான ஒரு உதவி உணவு கொடுப்பது, இல்லை கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்களுக்கு தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அன்பர்கள் அனைவரும் இந்த நேரம் வியாழந்தோறும் ஒரு ஜீவசமாதி வழிபாடு, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கான சித்தர் ஏற்கனவே நம்ம பதிவில் கொடுத்துருக்கோம். அந்த சித்தருடைய வழிபாடு வைத்து கொள்ளும்போது மேஷம் மேன்மையான காலத்தை நோக்கி வெற்றி நடை மிக சிறப்பாக போடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டில் 12 ராசிக்காரர்களும் ஒரு என்னம்மா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, நிறைய தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா சக்கரத்தின் ஒரிஜினல் விரயபாவம் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த விரயம் வந்து உடல் விரயம், பொருள் விரயம், உறவுகள் விரயம், உறுப்புக்கள் விரயம், அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எல்லா விதமான கால விரயம், அதே போல் நேர விரயம், நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது. அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும் பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு. அப்போ 4 பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது, தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் இயன்றது, சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால் முடியும், நம்ம ஒதுக்கி செய்யப்படுத்தும் போது அம்மா நிதிலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லன்றோம், உடல் உழைப்பை கொடுங்க. சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க. தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ எப்போ முடியுதோ மதியம் 3 to 2, இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள், ஆரம்பத்தில் நாள், இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள், அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி, உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபைனான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகிழ்வித்து மகிழும் பொழுது கிராட்டிடியூட் is attitude. ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அன்பு எங்கே குறையுது? நன்றி உணர்வும் ஒரு பிரச்சனை, ஒரு உறவு நம்மளுக்கு வரல போது நம்மளுக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம்? அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது. எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வந்து பீப்புள் ஸ்கில் கிடையாது. அவங்களை வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை. அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம். நம்மளை மாதிரி அடுத்த உயிர்களை நேசிக்கும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆரா கேடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலிலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம்.
இந்த காலகட்டம் வந்து கோளறு பதிகம் தினமும் கேட்கணும். நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய 38வது பாடல். நாளென் செய்யும் வினை தான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய 38வது பாடலை தொடர்ந்து வந்து பாடி வரும்போது இந்த கிரக பயிற்சியும் எந்த கிரக பயிற்சி நடந்தாலும், ஏன்னா 3 கிரக பயிற்சி இந்த வருடம் இருக்குது. என்ன அது? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம். எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை. ஏன்னா முருகனுக்குள்ளே தான் 12 ராசிகள், 9 நவகிரகங்கள், 108 நட்சத்திர பாதங்கள், 12 ராசிகள் இதெல்லாம் அடக்கம். அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும்? அவன் நம்ம கையை பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். உங்கள் இல்லங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுபமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலைகளுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு.